இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் கேள்வி நிறுவனத்தின் நிறுவனர், ஊடகவியலாளர் திருமிகு செந்தில்வேல் அவர்கள். சார் வணக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
என்ன கொடுமை சார்.
2015 வெள்ளத்தப்ப உங்கள் பணிகளை கவனிச்ச ஒரு பையன் சார். அந்த செந்தில்வேல் சார் இப்ப எங்க சார் போனார்?
ஹீரோ சார் எங்க இருக்கீங்க? என்ன ஹீரோ சார், குங்ஃபு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க.
களத்துல உதவி செய்யலைங்க கேக்குறீங்களா?
களத்துக்கே போகலையே.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அன்னைக்கு வந்து ஒரு பெரிய நிறுவனம் என் கையில் இருந்துச்சு. ஸோ ஒரு 3 நாள் வந்து ஒரே போட்ட சட்டை, பேண்ட்டு, பல்லு வழக்கில், குளிக்கல, பாத்ரூம் போல இந்த உதவிகளை கொண்டு போய் சேர்த்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு அவ்வளோ பெரிய நிறுவன வலிமையெல்லாம் இல்லை.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு. எந்த மாதிரி?
இல்ல, 2015ல இருந்த செந்தில் சார் அவருடைய கட்டமைப்புக்கு உட்பட்டு என்னென்ன முடிஞ்சதோ அதை செஞ்சார்னா, 2023ல இருக்க செந்தில் சாருக்கு இன்னும் நிறைய செஞ்சிருக்க முடியும்ல.
இந்த முறை அரசின் மூலமாக யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சோம் அப்படின்னு நான் ஒரு பட்டியல் போட்டேன்னா அது
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
2023 வெள்ளத்துல குரலற்றவரின் குரலா செந்தில் சார் இருந்தார்.
எஸ், அஃப்கோர்ஸ், அது குரலற்றவர்களுக்கு தெரியும், குரலற்றவர்களுக்கு தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
செய்யறதை தாண்டி அவங்களுக்காக பேசுறதுன்னு ஒன்று இருக்கும்ல சார். 2023 வெள்ளத்துல மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது தமிழ் கேள்வி செந்தில் சார் மக்களுக்காக பேசாம அரசு என்னென்ன சொல்லுதுங்கிறதையும் அதோட விளக்கத்தையும் அரசு இதெல்லாம் சரியா செஞ்சிருக்குன்னு முரசொலியில் உங்க கட்டுரை முதற்கொண்டு நான் படிச்சவன் சார்.
எங்கடா ஏன்டா கூட்டாளிங்க உண்மையை சொல்லிட்டு இருக்கானுங்க, நீ ஊரை ஏமாத்திட்டு இருக்கியா?
அரசு இந்த இடத்துல எல்லாம் சரியா இருந்திருக்கு, 2015ல எங்கெங்கெல்லாம் தப்பு நடந்தது அதோட இதை வந்து ஒப்பிட்டு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இதுதான் சரியா இருக்கா அப்படின்னு கேக்குறேன்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
2015 என்னைக்கு மழை வந்துச்சு? டிசம்பர் 1ஆம் தேதி. 3 நாள் சோறு தண்ணி இல்லாம நான் வந்து எங்க இருந்தேன்? நியூஸ் ஒன் தமிழ் ஆஃபீஸ்ல இருந்தேன்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
இன்னைக்கும் நான் களத்துல இருந்தேன். திருப்பி சொல்றேன், இன்னைக்கும் நான் களத்துல இருந்தேன்.
எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் சார் போனீங்க?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாங்க.
இன்னைக்கு நான் களத்துல நின்னது அரசின் மூலமாக மரியாதைக்குரிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மூலமாக அந்த உதவிகளை பெற்று எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தேன்.
குரலற்றவரின் குரலா மக்களுடைய வலிகளை பதிவு செஞ்சீங்களா சார்? அப்படின்னு
டைரக்டா கேளுங்க. அரசை எதிர்த்து பேசுனீங்க, அதான் கேள்வி.
மக்களோட வலிகளை பதிவு செஞ்சீங்களா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
மக்களோட வழினா எதுன்னு சொல்லுங்க.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற? டேய், எனக்கு வெறி வரக்குள்ள இங்க இருந்து போய்.
நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல, நான் சிம்பிளா கேக்குறேன் சார். மக்களோட நின்னீங்களா?
எனக்கு புரிஞ்சிருச்சு.
மக்களோட வலிகளை பேசுனீங்களா?
இல்லைங்க, எனக்கு இல்லைங்க இல்லைங்க
மக்களுக்காக களத்துல இறங்கி இவங்க இந்தந்த கஷ்டம் படுறாங்கிறத உங்களுடைய தமிழ் கேள்வி மூலமா நீங்க எடுத்துரைச்சிங்களாங்கிறதான் கேள்வி.
இல்ல இல்ல தினேஷ்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
முதல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை செஞ்சிருவோம். அதன் பிறகு அரசை நோக்கிய கேள்விகள் அதன் பிறகு வந்துச்சு. இப்பவுமே என்கிட்ட இருக்குது.
இப்ப ஒரு வாரம் ஆச்சு சார்.
2015ல இல்ல சார்.
இன்னைக்கு நம்ம பேசுறது வந்து இந்த வாரம் திங்கட்கிழமை, போன வாரம் திங்கட்கிழமை.
அப்ப நீங்க இல்ல, நீங்க வந்து இல்ல,
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன பண்ண?
அன்றைக்கு அரசை நோக்கி நீங்கள் கேள்வி எழுப்பினீர்கள், இன்றைக்கு ஏன் எழுப்பலைங்கிறதா உங்க கேள்வினா அதை ஸ்ட்ரைட்டா கேளுங்கிற. அதான் உங்க கேள்வியா?
ஆமா.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம்.
இப்ப இருக்கிற அரசு மீது உங்களுக்கு விமர்சனம் இல்லவே இல்லையா? அதான கேள்வி. எனக்கு இந்த அரசின் மீது விமர்சனம் இருக்கிறது? ஆமா இருக்கிறது சார்.
வெள்ளத்தை கையாண்ட விதத்துல,
வெள்ளத்தை கையாண்ட விதத்துல ஆமா இருக்குது. ஆனா 2015 ஜெயலலிதா மிகச்சிறப்பாக கையாண்டான்னு சொல்றான்ல சில பேர்.
யாருமே சொல்ல.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
சொன்னாங்க சார். அப்படின்னா நீங்க வந்து காதையும் கண்ணையும் திறந்து வச்சுங்க சார்.
எங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
நீங்க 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 பாருங்க சார், போய் பாருங்க.
2015
ஐயோ என்னால முடியல.
ஜெயலலிதா சிறப்பாக கையாண்டார், இப்ப கையாளுங்கிறத பத்தி என்னோட கேள்வி கிடையாது. ஜெயலலிதா அவர்களை ஆட்சியில நடந்த பிரச்சனைகளை குறை சொன்னவங்க இப்ப மறுபடியும் இந்த ஆட்சியிலையும் குறை சொல்றாங்களே, அது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறேன்.
அப்படி அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இதுல அன்னைக்கு எத்தனை பேர் மரணம்?
நீயே சொல்றா.
அபிஷியலா 300 தாண்டி. இன்னைக்கு எத்தனை பேர் மரணம்?
24.
24. இதுக்கான கிரெடிட் அந்த அரசு கொடுக்கலாமா?
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சுடா.
வேற என்னப்பா, கோயில் பேச்சு முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு கிளம்புங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.